kanguva, நம்ம சூர்யாவோட kanguva பிரம்மாண்டமான படம். இந்த படத்தோட அஃபீஷியல் ரிலீஸ் தேதி நவம்பர் 14 அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இப்போது சோசியல் மீடியாவில் பார்க்கும்போதெல்லாம் நிறைய பேர் கொஞ்சம் புலம்புறாங்க, ஆஹா நவம்பரா, நவம்பர் வந்து சென்டிமெண்ட்டாகவே சரியில்லையே, நம்ம சென்னைக்கு வந்து டிசம்பர் மாதம் மட்டும் இல்லை, நவம்பர் மாதம் மிட்டிலிருந்தே இந்த வெள்ளம், மழை, புயல் இது மாதிரியான விஷயங்கள் நடக்குமே அப்படிலாம் கவலை தெரிவிக்கிறாங்க. அதெல்லாம் கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு சென்டிமெண்ட்டை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், நவம்பர் 14 அப்படின்னு அந்த டேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட் சென்டிமெண்ட் இருக்குது. என்னன்னா கௌதமன் இயக்கத்தில் அவர் இரட்டை வேடம் நடித்த வாரணமாயிரம் படம் வந்து மெகா ஹிட் ஆச்சு. ஸோ அந்த படத்தின் மூலம் நடிப்பில் அடுத்த கட்ட பரிமாணத்துக்கு போனார், பிஸ்னஸ்லையும் வேற லெவலுக்கு உயர்ந்தார். கிட்டத்தட்ட வாரணமாயிரம் படம் மட்டுமல்ல, சூர்யாவுக்கு திருப்புமுனை ஏற்படுத்திய மிக முக்கியமான ஒரு படத்திலிருந்து நிறைய படங்கள் நவம்பர் மாதம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த லிஸ்ட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் சூர்யாவுக்கு நம்ம சொன்ன மாதிரி முதல் திருப்புமுனை படம் அப்படின்னா நம்ம பாலாவோட நந்தா படத்தை சொல்லலாம். நந்தா படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2001 வருஷம் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த தேதி நவம்பர் 14. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதே தேதி தான் நவம்பர் மாதம். அது மட்டும் கிடையாது, சூர்யாவுக்கு இன்னும் சில பல வெற்றி படங்களை வந்து சொல்லிட்டே போகலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நவம்பரில் தான். என்ன அப்படின்னா நம்ம ஹரி இயக்கத்தில் அவர் இரண்டாவதாக நடித்த படம் தான் vel. இரட்டை வேடங்களில் பட்டை கிளம்பிப்பார். அந்த படமும் 2007 தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆச்சு, அதே நவம்பர் மாதம். அது மட்டுமா, நான் சொன்ன மாதிரி வாரணமாயிரமும் நவம்பர் தான், நவம்பர் 14. அதுக்கப்புறம் சூரரை போற்று சுதாகர காம்பினேஷனில் அவர் நடித்த ரொம்ப கேப் விட்டு ஒரு மெகா ஹிட் கொடுத்த படம் தான் சூரரை போற்று. அந்த படமும் நவம்பரில் தான் ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. அடுத்ததாக அடுத்த வருடமே 2021 வருஷம் பார்த்தீங்கன்னா ஜெய்பீம் தாசே gnanavel இயக்கத்தில் suriya கேமியோ நடிக்க இருந்து அப்புறம் கஸ்டோல் ஆகி அப்புறம் வந்து ஒரு மெயின் படம் முழுக்க வர ஆயிடுச்சு. ஸோ அந்த படமும் நவம்பரில் தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இப்படி அவருடைய முதல் வெற்றி படமான நந்தால ஆரம்பித்து இப்போ கடைசியாக வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச ஜெய்பீம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நவம்பரில் தெறிக்க விட்டுருக்காரு suriya. அவருடைய பாசிட்டிவ் சென்டிமெண்ட், ஹிட் சென்டிமெண்ட் இந்த கங்குவாலையும் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதனால் அந்த சென்னை மழை, வெள்ளம், புயல், டிசம்பர் மாதம், நவம்பர் மிட்டு இதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன? சூர்யாவுக்கு நவம்பர் மாதத்துலேயே ஹிட் அடித்த இந்த படங்கள் லிஸ்ட்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.